சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து தாவிது பாடின ஸ்தோத்திர சங்கீதம் ராஜாவாகிய என் தேவனை உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் எண்டைக்கும் ஸ்தோத்தரிப்பேன் நாடோறும் உம்மை ஸ்தோத்தரித்து எப்பொழுதும் எண்டைக்கும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன் கத்த பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாயிருக்கிறார் அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாது தலைமுறை தலைமுறையாக உம்முடைய கிரியைகளின் புகழ்ச்சியை சொல்லி உம்முடைய வல்லமை உள்ள செய்கைகளை அறிவிப்பார்கள் உம்முடைய சிறந்த மகிமை பிரஸ்தாபத்தையும் உம்முடைய அதிசயமான கிரியைகளையும் குறித்து பேசுவேன் ஜனங்கள் உம்முடைய பயங்கரமான கிரியைகளின் வல்லமையை சொல்லுவார்கள் உம்முடைய மகத்துவத்தை நான் விவரிப்பேன் அவர்கள் உமது மிகுந்த தயவை நினைத்து வெளிப்படுத்தி உமது நீதியை கெம்பீரித்து பாடுவார்கள் கத்தர் இறக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் கத்தர் எல்லார் மேலும் தய உள்ளவர் அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளது கத்தாவே உம்முடைய கிரியைகள் எல்லாம் உம்மை துதிக்கும் உம்முடைய பரிசுத்தமான்கள் உண்மை ஸ்தோத்தரிப்பார்கள் மனு புத்திரருக்கு உமது வல்லமை உள்ள செய்கைகளையும் உமது ராஜ்யத்தின் சிறந்த மகிமை பிரதாபத்தையும் தெரிவிக்கும்படிக்கு உமது ராஜ்ய

உமது வல்லமையை குறித்து பேசுவார்கள் உம்முடைய ராஜ்யம் சதா காலங்களிலும் உள்ள ராஜ்யம் உம்முடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாகவும் உள்ளது கத்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார் எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறேன் நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சியையும் திருப்தியாக்குகிறார் கூறுகிறேன் கத்த தமது வழிகளெல்லாம் நீதி உள்ளவரும் தமது கிரியைகளில் எல்லாம் இருக்கிறார் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை இரட்சிக்கிறார் கர்த்தர் தம் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார் என் வாய் கர்த்தரின் துதியை சொல்வதாக மாம்ச தேகம் உள்ள யாவும் அவருடைய பரிசுத்த நாமத்தை எப்பொழுதும் எண்டைக்கும் ஸ்தோத்தரிக்க கடவுது